மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி.
புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். ஆண்டவர் என்றைக்கும் கைவிட மாட்டார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, அம்மா, ஐயா, ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கிறீங்களே, ஏன்? கணவன் என் மேலே கோவப்படுறாரு, மாமியா என் மேலே கோவப்படுறாங்க, மொத்த குடும்பமே என்னை உதறி தள்ளுறாங்களேன்னு சொல்லி ரொம்ப யோசித்துட்டு இருக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறார், என் அன்பு மகளே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, கைவிடப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய கரத்திலே தருகிறேன். ஒரு தகப்பனை தாயாய் தேற்றி ஆஸ்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.